தமிழகத்தில் ஸ்டாலின் குடும்பத்தில் நடந்த விபரீதம் மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. தகவலை பார்ப்பதற்கு முன்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் அப்படின்றது யாருக்கு முக்கியமோ யாருக்கு முக்கியம் இல்லையோ தெரியல, திமுகவுக்கு ரொம்ப ரொம்ப மிகவும் முக்கியம். ஓகேங்களா? எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை அப்படின்னு சொல்லிட்டு தினசரி ஊழல் அடித்துக்கொண்டு திருப்தியாக அனைத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வேளையிலே, அதாவது கசக்கி பிழிய வேண்டிய விஷயங்கள் தற்போது திமுகவில் நடைபெற போகுது. என்ன ப்ரோ சொல்றீங்க அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் உண்மையில ஸ்டாலினுடைய குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஆப்பு வந்து பாத்தீங்கன்னா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸ்டாலினுடைய குடும்பத்துல, அதாவது டிஎம்கே உடைய குடும்பத்துல அப்படி என்ன நடக்க போகுது அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, குறிப்பா திமுகவுடைய குடும்பத்துல பொறுத்த வரைக்கும், ஓகேங்களா, ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சரா ஆக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா எத்தனை ஆண்டு காலமாகவே திமுகவில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள் போராடிய ஒரு சூழ்நிலையில தான் மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்று போய்கொண்டிருக்கிறதை நம்மால் வந்து பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலில் திமுகவின் குடும்பத்துல, ஓகேங்களா, மிகப்பெரிய ஒரு விபரீதம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எந்த வேலையும் உருப்படியா வந்து பாத்தீங்கன்னா செய்யறதே வந்து கிடையாது. திமுகவினர் ஆட்சிக்கு வருவது, உட்காருவது, அப்புறம் வந்து நன்றாக ஊழலை செய்வது, அதற்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா ஆட்சியிலிருந்து வெளியேறினாங்கன்னா அடுத்த ஆட்சியை நோக்கிய நகர்வை வந்து எடுப்பது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் டோட்டலா வந்து நிறைய விதமான மாற்றங்கள் அப்படின்றது நடந்துகிட்டு இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. ஸ்டாலின் குடும்பத்தில் ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு விபரீதம் இதுவே. ஓகேங்களா? ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆட்சிக்கு ஒருவேளை இந்த முறை நாற்பது தொகுதிகளில் தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி ஒன்பது ஃபார்முலா இந்த முறை வரும்னு சொல்றாங்க. ஐயோ, ரெண்டாயிரத்தி ஒன்பது ஃபார்முலா மட்டும் வந்துச்சுன்னா நெக்ஸ்ட் கவர்மெண்ட்டா டிஎம்கே துரத்திட்டு ஏடிஎம்கேவை மக்கள் அப்ரூவ் பண்ணுவாங்கன்னு அர்த்தம். எப்படி ப்ரோ ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அப்படி என்ன நடந்துருச்சு அப்படின்னா, இருக்கிற நாற்பது சீட்ல அதிகமா திமுக தான் ஜெயிச்சிச்சு. அப்போதைய முதலமைச்சர் கருணாநிதி தான் ஜெயிச்சாரு. ஆனா எப்படி ஜெயிச்சிட்டாங்கன்னா, நாற்பதுக்கு இருபத்தஞ்சு சீட்டை திமுக ஜெயிச்சு, நாற்பதுக்கு இருபத்தஞ்சுனா பிப்டி பிளஸ் மேல தானே, ஓகேங்களா. மீதி பதினஞ்சு தொகுதிகளில் அதிமுகவும் அதிமுகவுடைய கூட்டணி கட்சிகளும் பெற்று விட்டார்கள். இந்த ஒரு சூழ்நிலையில தான் அடுத்து அந்த ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு தான் ஓவர் கரண்ட் ஆஃப் நிறைய மின்வெட்டு ஏற்பட்டதனுடைய விளைவு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஜெயலலிதாவை மக்கள் முதலமைச்சராக ஆக்கிட்டாங்க. அறுதி பெரும்பான்மையோடு முதலமைச்சராக வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துடைய அன்றைய ஜெயலலிதாவை ஆக்கிட்டாங்க. அதுதான் அரசியல். இந்த ஒரு சூழ்நிலையில இந்த முறை திமுக அப்படி வர வேண்டிய ஒரு வாய்ப்பே வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி இருக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. மறக்காம நம்முடைய அரசியல் பார்வை என்னும் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாம அடுத்தடுத்து நிறைய விதமான மாற்றங்கள் அப்படின்றது நடக்க வாய்ப்புகள் வந்து இருப்பதாகவும் தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. ஸோ அதனால வந்து நம்ம கண்டினியூஸாக வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. ஏன்னா இடையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஜாஃபர் சாதிக் விவகாரம் வேற ரொம்ப பெரிய ஒரு பூதாகரமாக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேளையிலே ஜாஃபர் சாதிக் இஷ்யூஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து போக போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஸோ அதனால வந்து என்னெல்லாம் நடக்க போகுது, என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுதுன்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ அடுத்தடுத்த காணொளிகள் தொடர்ந்து இணைந்திருங்கள்.